அரோகரா.
வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நீலகண்ட நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நீலகண்ட நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி, நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் முருகன், நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே, உன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். கந்தனே கழலடியை காட்டி என்னை ஆளுவாய். நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியை, நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே நின்னடியை, தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணியே முருகா, தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினே. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி முருகா, பற்றினேன் உள்ளமதில் உன்னடி.
போன கட் பண்ணுமா? ம், பா- அடுத்தது பாடுங்க.
பாடுவா?
ஆ, பாடுங்க.
வேலவனே என்று பாடி வேண்டும் அடியவர்க்கு, வேலவனே என்று பாடி வேண்டும் அடியவர்க்கு, வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே, வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. மந்திரமும் தந்திரமும் மருந்துமாக நின்ற உன்றன், மந்திரமும் தந்திரமும் மருந்துமாக நின்ற உன்றன் மலரடியை காணவே வந்தேன், மலரடியை காணவே தான் வந்தேன். முருகா மலரடியை காணவே தான் வந்தேன். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வடிவேலா என்று தினம் வாழ்த்துகின்ற அடியவர்க்கு, வடிவேலா என்று தினம் வாழ்த்துகின்ற அடியவர்க்கு கொடிய வினை தீர்த்திடுவான் பாருமே, முருகா கொடிய வினை தீர்த்திடுவான் பாருமே. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ரொம்ப பக்தியா எவ்வளோ சாமி கும்பிட்டீங்கன்னு நான் பார்த்துட்டு இருந்தேன் ஒவ்வொரு வீடியோவும்.
ரொம்ப சந்தோஷம். சந்தோஷம். ரொம்ப சந்தோஷம்.
சிறப்பா முருகருக்கு பூஜை பண்ணி நீங்க இந்த சஷ்டி விரதத்தை முடிச்சிருக்கீங்க.
ரொம்ப சந்தோஷம்.
என்ன கூப்பிட்டுருக்காரு முருகர் உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். எனக்கே ரொம்ப எனக்கு அப்படியே கண்ணெல்லாம் கலக்குது உண்மையிலேயே. எனக்கு நேற்று காப்புலாம் கழட்டிட்டு வரும்போது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. உண்மையிலேயே முருகர் வந்து இவங்க ரூபத்துல இன்னைக்கு வந்து ஆஹ், பாட்டெல்லாம் பாடி அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கு. ஆஹ், இவங்க வந்து நம்மளுடைய உறவு, அன்பு உறவு. நம்ம யூடியூப் பார்த்துட்டு எல்லாத்துக்கும் மேலே எங்களோட வீட்டுக்காரரோட ஆஹ், அண்ணனா தம்பியான்னு தெரியல, அவரை அவரோட மாமியார் இவங்க. ஆஹ் நம்ம யூடியூப்ல தொடர்ந்து வீடியோஸ் எல்லாமே பார்த்துட்டு வராங்க. ஒரு பெரிய சப்போர்ட்டு, நிறைய உதவிகளை வந்து தேவைப்படுறவங்களுக்கு அவங்களால முடிஞ்சு செய்துட்டு வராங்க. நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தோட தலைமுறை தலைமுறையினராக பதினாறு செல்வங்களோட எ- எங்க ஐயன் முருகப்பெருமானோட அருளும் எல்லா தெய்வங்களுடைய அருளும் நிறைந்து இருக்கணும்னு மனசார வேண்டிக்கிறோம்.
நன்றிமா.
இந்த கந்த சஷ்டி விரதத்துல எல்லாருக்குமே வேண்டிக்கிட்டோம். முருகர் உங்க ரூபத்துல இன்னைக்கு வந்திருக்காரு. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் அதே மாதிரி ஆஹ் இவங்க சேனல் பேர் சொல்லிடுங்க. உங்க channel Tamil Mangai playlist, Tamil Mangai playlist.
Tamil Mangai playlist. Playlist.
அதுல என்னென்ன வீடியோலாம் நீங்க போடுறீங்க?
கோலம்.
கிட்ட வாங்க. அக்கா தெரியுறாங்கப்பா? ஆ,
கோலம், கிராஃப்ட்டு, சமையல் எல்லாமே பண்ணுவேன். எனக்கு என்னன்னா எனக்கு தெரிஞ்சதை மக்களுக்கு சொல்லணும்.
எல்லாருக்குமே தெரியும்.
ஆஹ் ஒரு ஒயர் கூட போடுறதுனாக்கா என்னுடைய ஆறு பார்ட்டா போட்டிருக்கேன்.
அந்த கூடை எடுத்து காட்டுமா? ஓ, அந்த கூடை எடுமா?
அது ஆ பொருள எடுத்து வச்சுட்டு குடுமா. ஆ.
ஆறு பார்ட்டா போட்டிருக்கேன்.
ம்.
அதில் போயிட்டு நீங்கள் கூட தெரியாதவங்க கூட ஆரம்பித்து போடும்போது கரெக்டாக அதை போட்டு முடிக்க முடியும்.
ஆ குடுங்க. ஓ!
இது இவங்களுக்காக கிஃப்ட்டு கொண்டாந்துருக்கேன்.
பாருங்க. Thank you முருகா. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆ ஆ மேல தூக்கி காட்டுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். வாங்க கிட்ட வாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க பாருங்க, அப்படியே கல்லு மாரி இருக்கு கூட. கூட வந்து சிலது வந்து ரொம்ப ஆ எப்படி இருக்கும்னா, வள வளன்னு இருக்கும். ஸ்ட்ராங்கா இருக்காது. இந்த கைப்பிடி வந்து பார்த்தீங்கன்னா, அவ்ளோ ஒரு ஸ்ட்ராங்கா இரும்பு மாதிரி இருக்கு. கூட வந்து பார்க்கறதுக்கு அவ்ளோ சூப்பரா இருக்கு. அடி சூப்பரா இருக்கு. லைன்ஸ் எல்லாம் சூப்பரா வந்திருக்கு. கலர்ஸ் பாக்ஸ் பாக்ஸா இருக்கு. உண்மையிலேயே வந்து உள்ள ஃபினிஷிங் ஒர்க்கும் அவ்ளோ ஒரு அற்புதமா இருக்கு. நம்ம சின்ன குழந்தையில கூட போட்டிருக்கோம். ஃபினிஷிங் ஒர்க்லாம் அவ்ளோ சூப்பரா இருக்கு. ஆ எவ்வளோ ஒரு ஆசையா பாருங்க. ஆம், ஒரு பெண்கள் வந்து வீட்ல இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை சில சமயங்கள்ல ஏற்படுது. எவ்வளோதான் வெளியில போகணும்னு நெனச்சாலும் முடியல. அந்த மாரி சமயங்கள்ல நிச்சயமா நீங்க கத்துக்கிட்ட கைத்தொழில் உங்கள கைவிடாது.
இலவசமாகவே கற்றுக் கொடுக்குறேன். எத்தனை பேர்?
நீங்களா?
ஆமாம், ஏற்கனவே ஒரு நூறு பேருக்கு கற்றுக் கொடுத்து சர்டிஃபிகேட்லாம் கொடுத்துருக்குறேன்.
ஓ! நீங்களா?
ஆமாம்.
ரொம்ப சந்தோஷம்.
ம் ஆமாம்.
சூப்பர். நீங்களா? ஓகே. வ அன்பு உறவுகளே பாருங்க. நீங்களும் சம்பாதிக்கலாம். கை நெறைய சம்பாதிக்கலாம். கவலைப்படாதீங்க. வேலைக்கு போக முடியல, சம்பாதிக்க முடியலன்னு. இவங்க பாருங்க, நம்ம கூட ஒரு ஆன்டர்பிரினர் இருக்காங்க. வளரும் தொழில் அதிபர் இவங்க. ய ஒரு நூறு பேருக்கு மேல இந்த கோர்ஸ் வந்து கத்துக் குடுத்து சர்டிஃபிகேட்ஸும் ஃப்ரீயா வாங்கி குடுத்துருக்காங்க. அதே மாரி உங்களுக்கு இந்த மாரி நீங்க கூட பின்னணும், செய்யணும், கத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நிச்சயமா நீங்க இவங்கள தொடர்பு கொள்ளலாம். அக்காவோட கான்டாக்ட் நம்பரு, அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல உங்களுக்கு குடுக்குறேன். அ ரொம்ப அற்புதமா இருக்கு.
நன்றி.
எனக்கு எப்படி சொல்றதுனே தெரியல.
இன்னைக்கு உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம்.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம்.
ஆ பெண்கள் வந்து என்னைக்குமே வாங்க. பெண்கள் வந்து ஏதாவது ஒரு வேலை என்னைக்கா இருந்தாலும் நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா, ஒரு நாள் நிச்சயமா நம்ம சாதிக்கலாம். சாதிக்கிறதுக்கு வயசு என்னைக்குமே ஒரு தடையே கிடையாது. எந்த வயதினரா இருந்தாலும் ஒரு கைத்தொழில கத்துக்கோங்க. ஏன்னா நான் டெய்லரிங் வந்து எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் கத்துக்கிட்டேன். ரெண்டு டிகிரி முடிச்சுட்டு தான் நான் கத்துக்கிட்டேன். அப்போ நான் நினைக்கல, நான் வந்து தைப்பேன்னு நினைக்கல. ஆனா சூழ்நிலை வந்து குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு வீட்ல இருக்க மாரி ஆயிடுச்சு. அப்போ எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருந்தது. நான் படிச்ச படிப்பு கூட கிடையாது எனக்கு. என்னோட டெய்லரிங் தான். அதனால இந்த கூட பின்ன கத்துக்கோங்க, டெய்லரிங் கத்துக்கோங்க. என்னைக்காவது ஒரு நாள் நிச்சயமா உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அ சாதிப்பதற்கு ஒரு தூண்டுகோலா இருக்கும். உங்க மூலமா நெறைய பேருக்கு பயனடைய முடியும். இன்னைக்கு இவங்கள வந்து ஒரு ஹாய் பாய்ன்னு சொல்லி அனுப்புற நிலைமையில நம்ம கிடையாது. காரணம் என்னன்னா, இவங்க ஒரு தொழிலதிபர். காரணம், இவங்க நெறைய பேருக்கு இலவசமா சொல்லிக் குடுக்குறாங்க. ஒரு ஒரு கிளாஸ்க்கு, டியூஷனுக்கு, காலேஜ்க்கு, ஸ்கூலுக்கு போய் படிக்கிற மாதிரி நீங்க இவங்க கிட்ட வந்து கத்துக்கலாம். சொல்லிக் குடுப்பீங்க இல்லையா?
கண்டிப்பா.
கண்டிப்பா சொல்லிக் குடுப்பாங்க. நீங்களும் வாங்க.
முருகர் பாட்டு அவ்வளோ அற்புதமாக பாடினீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். முருகர் இங்கே தான் இருக்காரு. நேற்று நேற்று ரொம்ப மனசு கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு, மாலைலாம் கழட்டும் போது, காப்பெல்லாம் கழட்டும் போது. ஆனால் இன்னைக்கு திருப்பியும் அதே இடத்துலயே இங்கே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உங்களுடைய தொழில் சரி, உங்களுடைய இந்த ஒரு எண்ணங்கள் இன்னும் நிறைய பேருக்கு பெரிய ஒரு வாழ்வு கொடுக்கும், சாதனையும் கொடுக்கும். இந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாமே செய்துட்டு வரீங்க. மென்மேலும் முன்னேறணும். எங்களுடைய ஆதரவு என்னைக்குமே உங்களுக்கு இருக்கு. இந்த கூட வச்சு நாங்கள் திருப்பி ஒரு வீடியோ போடுறோம். உங்கள் வீடியோஸ் எங்களுக்கு அனுப்புங்க. உங்கள் சேனலை பற்றி நாங்கள் சொல்கிறோம். தமிழ் மங்கை பிளேலிஸ்ட் யூடியூப் சேனலை வாங்கப்பா. தமிழ் மங்கை பிளேலிஸ்ட் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர்ஸ் பண்ணுங்க. அன்பு உறவுகளே, நன்றி. ரொம்ப சந்தோஷம்க்கா. ஆ ஆ எப்படி உங்களுக்கு இவ்வளோத்துக்கும் டைம்லாம் இருக்கு?